என்னது இது, இவ்வளோ சுத்தமாக இவ்வளோ சுகாதாரமாக, ஓ 5 நட்சத்திர விடுதியாக இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? அதான் இல்லை, என்னடா ஒரு ஜனங்களோட காணுமே, ஏதாவது கலைக்கூடமாக இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுவும் இல்லை. கொஞ்சம் பொறுத்துடுங்க, நீங்களே வியந்து போவீங்க இது என்னன்னு தெரிஞ்சால். பாருங்கள், எவ்வளோ பிரமிப்பாக பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்களேன். வாகனங்கள் நிப்பாட்டுறதுக்கான இடங்களாக இருக்கட்டும், சுற்றி பசுமையாக இருக்கட்டும், அந்த கட்டிடங்களோட அமைப்பாக இருக்கட்டும், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குல்ல. இது என்னன்னு தெரியுமா? பாருங்கள், ஆம்புலன்ஸ் நிற்க தெரியுதா? ஆமாங்க, இது இங்கிலாந்தில் ஷெஃபீல்டில் அமைந்துள்ள ஒரு மருத்துவமனை, அதாவது அரசு மருத்துவமனை. எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? 400 ஏக்கரில் அமைந்துள்ள 4வது மிகப்பெரிய மருத்துவமனை நார்தன் ஹாஸ்பிட்டல் இன் ஷெஃபீல்டு. எந்த விதமான மருத்துவமாக இருந்தாலும் இங்கே முற்றிலும் இலவசங்க. இந்த அரசாங்கம் இந்த மக்களுக்கு எதை இலவசமாக கொடுக்குமோ அதை மட்டும் இலவசமாக கொடுக்குறாங்க, கல்வியும் மருத்துவத்தையும். நம்ம இந்த சேனலில் அழகிய இடங்கள், கருத்துள்ள குட்டி கதைகள், குறும்படங்கள், உணவு சார்ந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீக சுற்றுலாத்தலங்கள், இது போன்ற எல்லாத்தையும் ஒரே தளத்தில் பார்க்கலாம். பிடித்திருந்தால் டக்குன்னு ஒரு டிக்கை போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடித்திருந்தால் பட்டுன்னு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.